Spy. In short, he is the goat of S A Ts.
எதனால வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு போடுறாங்க, ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
ஆமா. ஒரு குழந்தைங்க முன்னாடி வந்து பேசும்போது ஒரு பிற்போக்குத்தனமா பேசுறது அப்படின்றது ஏற்புடையது இல்லை இல்லையா?
இந்த மாதிரி ஏழு பிறவி இருக்கும், இந்த பிறவியில் நம்ம என்ன பாவம் செய்கிறோமோ அதை அடுத்த பிறவியில் வந்து நம்மளுக்கு அந்த கர்மா அடிக்கும் அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை தான்.
இல்ல இது சரியா?
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீ இந்த பிறவியில் நீ தீங்கு செய்கிற அப்படின்னா இதை நீங்கள் வந்து அந்த திருக்குறளை படித்து அந்த திருக்குறளுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுத்தாகணும். அதைத்தான் அவன் படித்து பரீட்சையில் படித்து இந்த திருக்குறளை நீ எழுதுப்பா அப்படின்னு போ எழுதுனா தான் ரெண்டு மார்க்கு அஞ்சு மார்க்கு அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லுவீங்க?
மகாவிஷ்ணு பேசுனது சரிதான்.
மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து யார் யாரோ கூப்பிட்டு கொடுக்குறோம். ஸோ கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, கண்ணை மூட சொல்லிட்டு பாட்டை போட்டுட்டு நீ உங்கள் அம்மா மூட்டை தூக்குறாங்க அப்படி இப்படின்னு அந்த அப்போ இது தேவையானது கிடையாது.
எது தேவையான?
இப்போ இந்த மாதிரி பேசுகிறாங்க இல்லைங்களா, இது தேவை, இது வந்து தேவை அப்படின்னா அப்போ இதுவும் தேவை தானே. இப்போ இவனுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இவனை
இல்லைங்க, கண்ண மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, அதை உணருங்க, நீங்க எவ்வளவு பொறுப்பில்லாம இருக்கீங்க, இது இது எப்படி இல்லைன்னு சொல்லுங்க.
நீங்கள் வந்து நல்லா படிக்கணும்.
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
இப்போ அமைச்சர் கோவப்படுறாரு, அமைச்சர் இந்த மாதிரி அவங்க எல்லாம் என்னுடைய செல்வங்கள்னே அவர் சொல்றாரு, அது எப்படி இப்படி எல்லாம் பேச முடியும்னு.
அமைச்சர் அமைச்சர் மாதிரி தான் பேசினாரா? பெரியார் பாடத்தை உள்ள வச்சுக்கலாம், கலைஞர் ஐயா பாடத்தை உள்ள வச்சுக்கலாம், அதெல்லாம் பேசிக்கலாங்களா?
மகாவிஷ்ணுக்கு கலையரசன் சப்போர்ட் பண்ண என்னக்கா?
மகாவிஷ்ணுவுக்கு எனக்கு சப்போர்ட் அப்படிலாம் கிடையாது. அவர் பேசின விஷயத்துல இந்த விஷயங்கள்லாம் ரைட்டு அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
இல்ல அது புரியுது. இல்ல என்னுடைய பார்வையில ஆ ஆ
மற்றபடி மகாவிஷ்ணு வந்து எனக்கு மாமாவும் கிடையாது, எனக்கு மச்சானும் கிடையாது. ஃபஸ்ட்டு நான் அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு வந்து என்னோட ஃபேஸ் வந்து ஆங்கிரி பேர்டாக தான் ஆச்சு.
அப்படின்றதுதான் இந்த கேள்வி. இது என்ன பழைய பகையை நினைச்சா?
அப்புறம் இல்லை தலை
இன்னா செய்தாரு ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல்னு பழசையெல்லாம் மறந்துட்டு பேசியிருக்கீங்க.
பா பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் கூட திருக்குறள் எடுக்கிறீங்களா?
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்ம கூட அகோரி கலையரசன் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம்.
ஜெய் மகோர் கல்யாணர் மகாதேவ். வணக்கம் ஐயா.
இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. குறிப்பா அரசு பள்ளியில பேச்சாளர் மகாவிஷ்ணு பேசியிருந்தது அது பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சு அப்படின்றதெல்லாம் நிறைய அது அது சம்பந்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, வன்முறையாக கண்டிக்கிறோம்னு போட்டுட்டு இருக்காங்க. எதனால வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு போடுறாங்க, ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
ஆமா, ஒரு குழந்தைங்க முன்னாடி வந்து பேசும்போது ஒரு பிற்போக்குத்தனமா பேசுறது அப்படின்றது ஏற்புடையது இல்லை இல்லையா?
என்ன பேசியிருந்தார் அவர் கண்டென்ட்ல?
நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பார்த்தேன் நான் அந்த கண்டென்ட்டு. அதில் வந்து அவர் என்ன போட்டிருக்காரு, எந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னா, திருவள்ளுவரை முதன்மைப்படுத்தி பேசுவார். திருவள்ளுவர் முதன்மைப்படுத்தி வந்து இந்த மாதிரி மறுபிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபிறப்பு அப்படிங்கிறத கான்செப்டாக கொண்டு வந்திருப்பார். அது மாணவர்கள்ட்ட போய் சேர்க்க வேண்டிய ஒரு கருத்து தான்.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த இந்து மதம் அப்படிங்க அந்த இடத்துல வந்து அவர் இந்து மதமோ இஸ்லாமியமோ கிறிஸ்துவ மதத்தோ எதையுமே அவர் இழுத்து பேச கிடையாது. அவர் வந்து ஒரு தியான பயிற்சியாளர், அந்த ஆன்மீக ரிலேட்டடாக பயணிக்கக்கூடியவர். ஸோ ஆன்மீக ரிலேட்டடாக கூப்பிட்டாலும் அவர் ஆன்மீகத்தை இழுக்கல. அங்கே வந்து அவர் வந்து மறுபிறவி இருக்குப்பா, இந்த மறுபிறவிக்கு வந்து மாரியம்மா காளியம்மா சிவபெருமான்னு அவர் உள்ள இழுக்க கிடையாது. அவர் திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஏன்னா நம்மளுடைய தமிழ் வந்து சங்க இலக்கியங்களையும் அறநூல்களையும் ஒரு பண்டைய ஒரு தொன்மையான ஒரு மொழி தான். ஸோ அந்த இலக்கியங்களை எடுத்து தான் அவர் பேசினார். அதில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த மாதிரி ஏழு பிறவி இருக்கும், இந்த பிறவியில் நம்ம என்ன பாவம் செய்கிறோமோ அதை அடுத்த பிறவியில் வந்து நம்மளுக்கு அந்த கர்மா அடிக்கும் அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை தான். சில ம அதாவது எல்லா மதங்களுமே மேக்சிமம் இந்த கொள்கையை பின்பற்றுறாங்க. ஃபார் ரீசன் ஏன் அப்படின்னா, இப்போ குழந்தைகள் மத்தியில் மாணவர்கள் மத்தியில் இப்போ நம்ம அதை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நம்ம பாவம் செய்யாமல் இருக்கணும், பழி வாங்காமல் இருக்கணும், இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து அடுத்த பிறவி வந்து நம்மளுக்கு நல்லபடியாக அமையும் அப்படின்னு. இப்போ நம்மளே இப்போ எனக்கு இன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு சங்கடம் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா என்னுடைய மனநிலை எப்படி யோசிக்கும் அப்படின்னா, அதுதான் இந்து மதமும் தமிழும் கற்றுக் கொடுத்துருக்கு இலக்கியமும். எனக்கு நான் எப்படி யோசிப்பேன் அப்படின்னா, சராசரி மக்கள் எல்லாருமே எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, போன ஜென்மத்தில் ஏதோ நம்ம தவறு பண்ணியிருக்கோம், ஸோ அதோட விளைவாக இன்னைக்கு வந்து அது நம்மளை போட்டு அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ இதே நல்ல விஷயமா நடந்துச்சு அப்படின்னா பூர்வ ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், ஸோ அது வந்து இன்னைக்கு நம்மளுக்கு கை கொடுக்குது. அதனால
இல்லை, இது சரியா? இது ஒரு மாணவர்கள் மத்தியில பேசக்கூடிய பேச்சா?
இல்லை, அதுக்கு அதை தான் இது கரெக்டு தான். ஏன்னா இப்போ அவனுக்கு இதை எடுத்து சொல்லும் போது தானே அவன் ஓ அப்போ நம்ம வந்து பாவம் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு ம்
சரி, அப்படியும் தோணும். இன்னொன்னு, அங்க ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் இருக்காரு. இவரும் சொல்றாரு, எல்லாரையும் வச்சுட்டே சபையில பேசும்போதே வந்து இந்த மாதிரி போன ஜென்மத்துல பாவம் செஞ்சிருந்தா அதனுடைய விளைவுகளா இந்த ஜென்மத்துல அனுபவிச்சிருப்போம், இந்த மாதிரியான குறைபாடுகள் ஏற்பட காரணமா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, அப்ப அந்த குழந்தைகளுடைய பார்வை இனி வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பார்க்கும்போது எப்படி அது மாறும்? ஓ, இவங்கெல்லாம் போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவங்க அப்படிதானே வரும் இல்லையா?
இல்லை, அது நீங்கள் கேட்குற கேள்வி சரிதான்.
ஆ.
ஆனால் அதே இடத்துல நீங்கள் ஒரு தமிழ் வாத்தியாருன்னு வச்சுக்குவோம். நீங்கள் ஒரு தமிழ் வாத்தியார், இன்னைக்கு உங்களுக்கு பாடமே வந்து திருக்குறளாவோ, ஏன்னா ஒரு இப்போ தமிழ் புத்தகத்தில் ஒரு அஞ்சு இடத்துல திருக்குறள் பத்து பத்து ஸ்டான்ஸாவோ ஒரு அதிகாரம் கொடுப்பாங்க. அதில் உங்களுக்கு இந்த இன்னைக்கு அதிகாரம் வந்து ஊழ்வினை மறுபிறப்பு அப்படின்னு இருக்கு. அப்போ திருக்குறளை வச்சு தான் நம்ம தமிழை கொண்டு போகிறோம். அந்த உலக பொதுமுறை வந்து அதுதான். உலகமே வந்து எல்லா விஷயம் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அடக்கம் பண்ண எல்லாத்தையும் உள்ள அடக்குனது தான் திருக்குறள் இல்லையா? அப்போ திருவள்ளுவரை வந்து அந்த இடத்துல நம்ம ஆன்மீகமாக பார்க்க கிடையாது, இந்து மதமாகவும் பார்க்க கிடையாது. அவர் வந்து உலக பொதுமுறையை ஏற்றி வச்சுட்டு போயிருக்காரு. அது அறத்துப்பால் இன்பத்துப்பால் பொருட்பால் நமக்கு எடுத்து விளக்கி கொடுக்குறாரு. நீங்கள் இன்னைக்கு அந்த பாடம் எடுக்க போறீங்க அப்படின்னா அதில் மறுபிறப்பு ஊழ்வினை அப்படின்னு வருது. ஸோ அந்த ஊழ்வினையில் திருக்குறள் வருது, எழுமையும் எழுப்புறப்பு உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு அப்படின்னு அந்த ஸ்டான்ஸ் அடுத்தடுத்த குறள் எல்லாமே வருது. இதை நீ என்ன நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
மாணவர்களுக்கு சொல்லணும். இந்த இப்போ இந்த பிறவியில் ஒருத்தருடைய துன்பத்தை நீ துடைக்கிற அப்படின்னா இது வந்து ஏழு ஏழு பிறவிகளுக்கும் பெரியோர்கள் வந்து அதை நினைத்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு குறள் விளக்கம் வருது. இந்த பிறவியில் நீ நல்லது செஞ்ச அப்படின்னா ஏழு பிறவிலையும் நீ நல்லவனா இருப்ப. நீ இந்த பிறவியில் நீ தீங்கு செய்கிற அப்படின்னா இதை நீங்கள் வந்து அந்த திருக்குறளை படித்து அந்த திருக்குறளுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுத்தாங்கன்னா அதைத்தான் அவன் படித்து பரீட்சையில் படித்து எக்ஸாம்லேயே அந்த கொஸ்டின் ஒரு ஃபில்லிங் த பிளாங்க்ஸோ இல்லை எழுப்பிறப்பு அப்படிங்கிற இதை நீ வந்து இந்த திருக்குறளை நீ எழுதுப்பா அப்படின்னு போ எழுதுனா தான் ரெண்டு மார்க்கு அஞ்சு மார்க்கு அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
சரி, அப்ப இந்த பார்வையில வந்து விஷ்ணு பேசுனது, மகாவிஷ்ணு பேசுனது சரிதான்.
அதாவது மகாவிஷ்ணு வந்து திருவள்ளுவர் அந்த அந்த எளிமையும் அந்த அதாவது ஏன் அப்படி சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் அப்படின்னா,
இல்ல அவர் பேசுனது நீங்க வந்து அவர் பேசுனது சரிதான், இதெல்லாம் இருக்கு சொல்ல வேண்டியதுன்னு சொல்லும்போது அப்ப நல்ல விஷயம் தான் சொல்றாருன்னா ஏன் அமைச்சர் கோவப்படுறாரு?
அது வந்து வேற ஏதோ சூட்சமமா இருக்கலாம். ஆனா அவர் சொ அவர் சொன்னது இந்த கருத்தை தான் கொண்டு போக மக் அந்த மாணவர்களுக்கு கொண்டு போக நினைச்சிருக்காரு. அவர் ஏதோ ஒரு இடத்துல பேசியிருக்காரு, அந்த தலைமை ஆசிரியருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அவங்க ஒரு ஆன்மீகவாதியை சொற்பொழிவாட்டுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு கூப்பிடுறாங்க. சரி, மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு போகிறோம். அப்போ அவர் வந்து அது ரிலேட்டடாக அவர் என்ன ஃபீல்டில் பயணிச்சுட்டு இருக்காரோ அதில் எது மாணவர்களுக்கு தேவையானதோ அதை தான் அவர் பேசியிருக்காரு. இம்மை மற மறுப்பு பிறப்பு, அதாவது இன்னைக்கு, அதாவது இந்த பிறவியில் அடுத்த பிறவியில் அப்படிங்கிறத அதை பற்றி தான் அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதை வந்து சர்ச்சையாக கிரியேட் பண்ணுறாங்க. அந்த மாற்று அந்த ஆசிரியரை வந்து கேட்டிருக்காரு. அதை இவர் வந்து சரியான ஸ்லாங்கில் சொல்லியிருக்கலாம். பட் அவர் சொன்ன ஸ்லாங்கு
இல்ல அது சொல்றேன், அந்த ஆசிரியரை வந்து அவர் பேசின விதமும் வந்து எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் பார்க்கணும்.
அது வந்து தவறான ஒரு இதுதான். அவர் கொஞ்சம்
அப்ப இப்படி இப்படி வந்து ஒரு ஆசிரியர் ஆசிரியர் எந்த அளவுக்கு நம்ம எந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்கறோன்றது தெரியும். ஒரு ஆசிரியருக்கு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு புத்தி சொல்ல வர்றாரு ஒருத்தர், இல்ல நல்ல விஷயங்களை சொல்ல வர்றாருன்னா அவர் ஆசிரியருக்கே சரியா பதில் சொல்ல முடியலன்னா அவர் எப்படி குழந்தைகளுக்கு போய் அறிவுரையெல்லாம் சொல்ல முடியும்ன்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போது ஒன்று இவர் வந்து முன்னாடி என்ன பேச போறாருங்கிறத ஆசிரியர்கள் வந்து அதை என்ன ஏதுன்னு ஒரு ஹிண்ட்ஸ் வாங்கியிருக்கணும். இதை நீங்கள் பேசலாம் பேசக்கூடாதுன்னு. சரி, அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆசிரியர் வந்து குறுக்க போய் அதை கேட்குறாரு. ஒன் ஒன்று இவர் கேட்காம இருந்திருக்கணும், இல்லை இவர் கேட்ட கேள்விக்கு ஒரு பொறுமையாக ஒரு ஒரு நல்ல எடுத்துரைக்கிற மாதிரி அந்த பதிலை சொல்லியிருக்கணும். பட் இந்த இடத்துல இந்த ரெண்டுமே நடக்கலை. ஆனால் மாணவர்களுக்கு அவர் கொடுத்த கருத்து ரைட்டு தான், அதை கரெக்டான ஸ்லாங்கில் கொடுத்துருந்தாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும். பட் அவர் வந்து வேற மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்ததுனால இதை வேற மாதிரி எடுத்துட்டாங்க. ஏன்னா அப்படி பார்த்தா இப்போ எல்லா ஸ்கூல்லையுமே வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து யார் யாரோ கூப்பிட்டு கொடுக்குறோம். ஸோ கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, கண்ணை மூட சொல்லிட்டு பாட்டை போட்டுட்டு அப்படியே நீ உங்கள் அம்மா மூட்டை தூக்குறாங்க அப்படி இப்படின்னு அந்த அப்போ இது தேவையானது கிடையாது.
எது தேவையானது?
இப்போ இந்த மாதிரி பேசுகிறாங்க இல்லைங்களா, இது தேவை, இது வந்து தேவை அப்படின்னா அப்போ இதுவும் தேவை தானே. இப்போ இவனுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இவனை
இல்லைங்க, கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, அதை உணருங்க, நீங்க எவ்வளவு பொறுப்பில்லாம இருக்கீங்க, இது இது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
நீங்கள் வந்து நல்லா படிக்கணும் இல்லை, அதுதான் இது தேவைன்னு சொல்கிறாங்க இல்லையா.
ஆ ஆமா, அது தேவைதான்.
ஆனால் இப்போ இது தேவையில்லைன்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் திரு திருவள்ளுவரை உள்ள வச்சிருக்கவே கூடாது.
இல்லை, அந்த குழந்தையோட பார்வை மாறிடும். அதனாலதான் இப்ப பாடநூல் நம்ம எடுத்துக்கும் போதே எல்லாத்தையும் சிலபஸா வச்சிடுறது இல்லை.
நான் இங்கே பாருங்க, நான் வந்து இப்போ ஆன்மீகவாதியாவோ இந்து மதத்தை சார்ந்தோ இல்லை வேற மதத்தை இழிவுபடுத்தி பேசவோ நான் இதை வந்து நான் எடுத்துரைக்கவே இல்லை. திருவள்ளுவரை தான் நான் முன்வைக்கிறேன் நான். அதாவது அறநூல்களையும் இந்த சங்க இலக்கியங்களையும் இந்த தொன்மை வாய்ந்த இந்த மொழிகளில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ அதை அவர் கொண்டு போயிருக்கிறாரு. பட் அவர் கொண்டு போன விதம் தவறு அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். நான் அவர் அதை சரியாக எடுத்து கொண்டு போயிருக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கரெக்டாக இப்போ இந்த மாதிரி இந்த பிறவியில் இப்படி பண்ணால் அடுத்து நடக்கும் அப்படின்னு. பட் அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வரும்பொழுது அவர் அந்த மாதிரி பேசியிருக்கிறது முற்றிலும் தவறானது தான்.
இப்போ அமைச்சர் கோவப்படுறாரு, அமைச்சர் இந்த மாதிரி அவங்கெல்லாம் என்னுடைய செல்வங்கள்னே அவர் சொல்றாரு, அது எப்படி இப்படி எல்லாம் பேச முடியும்னு. அதே மாதிரி அவர் மேல, மகாவிஷ்ணு மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவர் விமானத்திலிருந்து இறங்கின உடனே காவலர்கள் வந்து அவரை கைது செய்யறாங்க. அப்ப இது இந்த நடவடிக்கையில எப்படி பாக்குறீங்க?
அமைச்சர் பேசுனது இப்போ சரியா தவறா அப்படின்னு கேட்குறீங்களா? அமைச்சர் அமைச்சர் மாதிரி தான் பேசினாரா?
அமைச்சர் பேசினது அப்புறம் குழந்தைகிட்ட பிற்போக்கா அவங்க பார்வையில சொல்றாரு அவரு, இந்த மாதிரி பிற்போக்கா வந்து பேசினா கண்டிப்பா நாங்க யாரா இருந்தாலும் விட மாட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் முதலமைச்சரும் சொல்றாரு, இதை வந்து ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும்.
பெரியாரை பத்தி உள்ள பேசலாம், பெரியார் பாடத்தை உள்ள வச்சுக்கலாம், கலைஞர் ஐயா பாடத்தை உள்ள வச்சுக்கலாம், அதெல்லாம் பேசிக்கலாங்களா?
அதான் பாடநூல்னு வரும்போது என்ன நடக்குதுன்னா, எதெல்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு ஒரு கமிட்டி முடிவு பண்றாங்க. அந்த வரையறைப்படி தான் நீங்க சொன்ன மாதிரி எல்லா திருக்குறளையும் வைக்கல பாடத்திட்டத்துல. அதே மாதிரி இவங்க பெரியாருடைய கருத்துக்கள் அப்படின்னா அதுல எல்லாம் எதெல்லாம் செழுமையான கருத்துக்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து தான் பாடநூல்ல வச்சிருக்காங்க. அப்ப அங்கேயே பார்த்து தான் பண்ணும்போது எப்படி ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ள இப்படி பேச அனுமதிக்க முடியுன்றதான் எல்லாரும் கேட்கறாங்க.
நீங்க எழுப்புற கொஸ்டின் ரைட்டு தான். பட் ஆனா நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, தமிழ் இலக்கியத்துல இருக்கிறத தான் அவர் எடுத்து பேசியிருக்காரு. அவர் இல்லாத ஒன்றை கிரியேட் பண்ணி கொண்டு போய் அங்க பேச கிடையாது.
இப்போ இதெல்லாம் தாண்டி மகாவிஷ்ணுக்கு கலையரசன் சப்போர்ட் பண்ண என்ன காரணம்? ரெண்டு பேரும் நண்பர்களா?
அவரை பார்த்தது கூட இல்லை, அவரை பத்தி பேசுனதும் கிடையாது. அவரும் எனக்கு நெ நெகட்டிவா பேசியிருக்காரு, நான் அதை பொருட்படுத்தலை.
அவர் உங்களை பத்தி பேசியிருக்காரு
அவர் வந்து நெகட்டிவா பேசினா அதுக்காக இப்போ நான் வந்து பழி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை
அப்படி சொல்ல. அப்போ ஆஹ் என்னதான் மகாவிஷ்ணு மேல தவறு இருந்தாலும் இன்னைக்கு கலையரசன் வந்து நான் ஒரு நட்பு ரீதியா நின்று ஆஹ் ஒரு நல்லவன் அப்படின்னு காமிச்சுக்கிறேன், ஆஹ் ஒரு ஆன்மீக ஆன்மீகவாதியா.
ஆன்மீகவாதிக்கு ஒன்றுன்னா ஆன்மீகவாதி ஓடி வரேன் அப்படின்னு அப்படியும் கிடையாது. நான் வந்து நான் எஜுகேட்டட் பீப்புள் தான். நான் நான் ஒரு படித்த பையன்தான். நான் படித்த விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். நான் நான் இங்கே வந்து என்னோட நான் தூக்கிட்டேன். இப்போ நானே அந்த இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஸ்பீச் என்னை கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா நான் அந்த ஸ்பீச் கொடுப்பேன், இதைத்தான் சொல்லுவேன் நான். ஆனால் எப்படி சொல்லியிருப்பேன் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காருப்பா, குறளில் இருக்குது அப்படின்னு அந்த ஒவ்வொரு குறளையும் எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்து நான் அதை கரெக்டாக அவங்களுக்கு டெஃபினேஷன் வந்து நான் கொடுத்துருப்பேன். நான் நான் அந்த இடத்துல போயிட்டு இப்போ நான் மேலே உத்ராட்சம் போட்டிருக்கனாலையோ தலையில் சடை போட்டிருக்கனாலையோ பட்டை அடிச்சிருக்கனாலையோ அங்கே போயிட்டு இங்கே பாருங்கடா தப்பு பண்ணீங்க அப்படின்னா காளி வந்து கண்ணை குத்திரும்டா, அடுத்த பாவத்தில் குழந்தை பிறக்காதுடா, கை கால் விளங்காமல் போயிரும்டா அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். நான் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல இதை ஸ்பீச் கொண்டு போகும்போது அதுக்கு தேவையான ஸ்பீச்சை தான் நான் கொண்டு போவேன் நான். பட்டு அமைச்சர் பேசியிருக்காரு, ஏன் ஏரியாவுக்குள்ளேயே வந்து இப்படி பேசிட்டு போகலாமா அப்படின்னு இதுவும் ஒரு பக்கம் உண்மையாக கண்டிக்கிறாங்க தான். ஒரு அமைச்சர் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாம். மீடியாவில் உட்காந்துட்டு அந்த மாதிரி பேசியிருக்காரு. Maha Vishnu வுக்கு எனக்கு சப்போர்ட் அப்படிலாம் கிடையாது. அவர் பேசின விஷயத்துல இந்த விஷயங்கள்லாம் ரைட்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இல்ல அது புரியுது. இப்ப நீங்க வந்து அந்த இந்த கருத்துக்கள் என்னுடைய பார்வையில ஆ ஆ
மற்றபடி மகாவிஷ்ணு வந்து எனக்கு மாமாவும் கிடையாது, எனக்கு மச்சானும் கிடையாது. நான் மகாவிஷ்ணுக்கு சப்போர்ட்.
ஆனா கடந்த காலங்கள்ல அவர் உங்களை பத்தி பேசியிருக்காரு இல்லையா?
இப்போ அது வந்து அவருடைய அவர் அந்த அந்த இடத்துல என்னை எப்படி புரிஞ்சுக்கிட்டாருங்கிறது எனக்கு தெரியல. பட் அவர் எனக்கு வந்து நெகட்டிவாக தான் பேசியிருந்தார். அவர் என்ன பேசுவார், கா அதான் அகோரி எப்படி அகோரி ஆயிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசியிருப்பார்.
என்ன பேசினாருன்னு நினைவு இருக்கா?
அவருன்னு கிடையாது, என்னை பற்றி யார் நெகட்டிவாக பேசியிருக்கவங்க எனக்கு எவ்வளோ சர்ச்சைக்குள்ளோ என்னை பற்றி பேசியிருந்தாலும் அவங்க நாளைக்கு ஏதாவது ஒரு ரிலேட்டடாக பேசும் பொழுது அதை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தவங்களுக்கு நான் கண்டிப்பாக சரியாக சொல்ல தான் வருவேன். நான் அவன் என்னை இப்படி பேசிட்டானே அப்படிங்கிறதுக்காக வந்து நான் சொல்ல வரமாட்டேன். மகாவிஷ்ணு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் சரியா, அதாவது அதான் சரியான டெஃபினேஷனில் கொடுத்துருந்தா மாணவர்களுக்கு போயிருக்கும். இவர் வேற மாதிரி அதை கொண்டு போயிட்டார். மற்றபடி அவர் அந்த சொன்ன கருத்துக்கள் வந்து சரியானது தான் என்னுடைய இதுபடி வந்து.
ஆனா நிறைய பேர் அப்போஸ் பண்ணாங்க. என்ன காரணம்னா, இந்த முற்போக்கு தனத்தோட பேசக்கூடிய அந்த கருத்துக்களை பேசக்கூடியவங்கெல்லாம் இது எப்படி பார்க்குறாங்கன்னா, இது பிற்போக்கு கருத்தை அவர் பேசுறாரு, இது ஒரு மதத்தை பேஸ் பண்ணி தான் இந்த பேச்சுக்கள் அப்படின்றது எல்லாமே இருக்கு. அப்போ மதத்தை எப்படி ஒரு ஆன்மீக சொற்பொழிவை எப்படி குழந்தைங்க முன்னாடி எல்லாம் பேச முடியும்? நாங்க கேட்டோம்னா விட்டுருவீங்களா? பகுத்தறிவு நாளைக்கு நாங்க பேசுறோம், ஸ்கூல்ல பூந்து பேசுறோம்னா விட்டுருவீங்களான்றதெல்லாம் கேட்குறாங்க. அப்ப இதை அனுமதிச்சா நாளைக்கு வந்து சனாதனத்தை பேசுவீங்க, என்னெல்லாம் பழசு வேண்டாம்னு சொன்னோமோ அது எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வரக்கான ஒரு வேலை தான் நடக்குது.
திருப்பி மாணவர்கள்ட்ட விதைக்கிறீங்க அப்படி, இந்த விதை வந்து நாளைக்கு விருட்சமாக வளர்ந்து நிற்கும் அப்படிங்கிறீங்க.
ஆ
கரெக்டு தான். ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க ஆன்மீக சொற்பொழிவுன்னு எந்த தலைப்பும் அவங்க கொடுக்கவும் இல்லை.
இல்லை, தலைப்புல வந்து மோட்டிவேஷன் அப்படின்னு வச்சுக்கிட்டு உள்ள எல்லாமே என்ன தோணுது அவரு.
மோட்டிவேஷனல் ஸ்பீச் அதுதாங்க நான் சொல்கிறேன்.
நீங்க அந்த இன்னொரு வீடியோவும் பார்த்துருப்பீங்க, தலைமை ஆசிரியர் கூட பேசுறாரு முன்னாடி, அவங்களும் சொல்றாங்க என்ன மாதிரி பேசணும், எப்படி வேணா பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு டோன்ல அவர் சொல்லும் போதும் தலைமை ஆசிரியை சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த வயசுக்கேற்ற அந்த மாணவிகளுக்கு என்ன கருத்துக்களை சொல்லணுமோ அந்த கருத்துக்களை சொல்லுங்கன்னப்போ ஆஹ் சரி அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ அவங்களுடைய பார்வையில் என்ன இருக்குன்னா, அந்த குழந்தைகளுக்கு தேவையான கருத்துக்களை மட்டும் அங்கே பேசுங்கன்னு. நீங்க ஒரு ஒரு வார்த்தையுமே கவனிச்சு நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லை யாராலையும். ஆனா இவர் அதை பயன்படுத்தி பேசிட்டார் அப்படின்றது தான் நான் இங்க பிரச்சனைக்குரியதாகுது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மனம் புண்பட்டனாலையும் அந்த கேள்வி எழுப்புறார்.
கரெக்டு.
அப்ப இதெல்லாம் எப்படி? அப்ப இதை விட்டுட்டோம்னா நாளைக்கு எப்படி வேணா பேசலாம், யார் வேணா பேசலாம், யார் வேணா ஸ்கூலுக்குள்ள போகலாம்.
பட்டை போட்டு இப்படி சாமியார் இது கெட்டப் போட்டு உட்காந்து உட்காந்துருக்கிறனால இப்போ நான் அந்த இடத்துல பேச போகிறேன் அப்படின்னா மாரி காளியை வேணா எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. சிவபெருமான், காலபைரவர், காளி, எங்களோட இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்தையுமே எடுக்கிறேன். டேய் நீ தப்பு பண்ணா சாமி வந்து கண்ணை குத்திருண்டா அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். சாமி வந்து கண்ணை குத்துமா?
குத்தாது.
கிடையாது. இப்போது காளி கையில் திரிசூலம் இருக்குது, கருப்புசாமி கையில் வீச்சருவா இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன வெட்டவா போகுது, இல்லை உங்களை கண்ணை குத்த போதா? கிடையாது. ஆனால் அதை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு உணர்வு இருக்குது. என்ன இருக்குது? நம்ம தப்பு செஞ்சால் தப்பு செஞ்சால் கடவுள் தண்டிப்பார் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா?
எஸ், அது வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு.
அப்போ இந்த இடத்துல நான் அந்த இடத்துல மாணவர்களுக்கு அந்த போதனையை நான் கொடுக்க போயிருக்கேன் அப்படின்னா, இதை நான் எந்த விதத்தில் கொண்டு போகணுமோ அந்த விதத்தில் தான் கொண்டு போவேன். மற்றபடி நான் என்னுடைய மதத்தவோ என்னுடைய இந்து மதத்தில் இருக்க கடவுள்களவோ நான் கொண்டு வர மாட்டேன். இந்த இடத்துல முதல் தவறு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா பள்ளியில தான் நடந்திருக்கு. அவரை கூப்பிடும் பொழுது நீங்கள் எந்த கருத்துக்களை, நீங்கள் வந்து ஆன்மீகவாதியை கூப்பிடுறீங்க, அவர் வந்து ஒரு தியான பயிற்சியாளர், அப்போ அவர் வந்து அது ரிலேட்டடாக பேச வருவார்ன்றது தலைமை ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ தெரிஞ்சே தான் உள்ளே விட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்குறது அதே தான். அப்போ இன்றைக்கி நாங்கள் இதுக்கு உள்ளே விட்டு சரி நீங்கள் இந்த பேச்சு திருக்குறளில் இருக்குன்னு சொல்லி தானே பேச வரீங்க, நாளைக்கு சனாதனம் உள்ளே இருக்குது, இந்து மதம் உள்ளே இருக்குன்னு பேசிடுவீங்களா அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறீங்க. அது அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
அதனால தான் இப்போ இவ்வளவு தூரம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. நீங்க வந்து சொல்றீங்க அவருடைய கருத்து வந்து ஏற்புடையது தான், திருக்குறளை மையப்படுத்தி சொல்லும்போது அது ஏற்புடையதுன்னே நீங்க சொன்னீங்கன்னாலும் நாளைக்கு இது வந்து ஆஹ், மாணவிகள் மத்தியில தவறான கருத்துக்களை விதைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா போயிடும் இல்லையா?
ம் கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
அதைத்தானே தடுக்கிறதுக்கு அரசு வந்து முயற்சி எடுக்கிறாங்க.
ஏன்னா இங்கிட்டு இவங்க ஒரு பக்கம் இப்படி ஒரு கூட்டம் அலையுது அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக பெரியார் கொள்கையை பின்பற்ற பகுத்தறிவாளர்கள் அவங்களும் உள்ள வந்து நாங்களும் இதை இல்லைன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாந்திரைவாதிகள்லாம் இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அப்படின்ட்டு அந்த வித்தைகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு போய் அவங்க பாடம் எடுக்க போவாங்க. இது அப்படியே அடுத்தடுத்து வளர்ந்துட்டே தான் போகும். ஸோ ஆனால் இந்த இடத்துல அதான் இவர் வந்து பேசுனது தவறு தான். மாணவர்கள்ட்ட போய் இதை பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு
ஆரம்பத்துல நீங்களே தான் இது சரின்னீங்க.
இல்லை அதுதான், அதாவது திருக்குறளை திருவள்ளுவரை உள்ள இழுத்து பேச, அதான் நான் சொல்றேனே, இதே இடத்துல நான் அந்த இடத்துல அந்த அதே மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போயிருந்தேன்னா இது சார்ந்து எதையுமே நான் இழுத்துருக்க மாட்டேன்.
ஆ.
நான் நான் ஒரு இப்போ ஒரு ஆன்மீகவாதி தான், என்னை நான் கூப்பிட்டாலும் நான் வந்து இதை பற்றி எடுக்கவே மாட்டேன். நான் நான் பட்டை போட்டிருக்கனால நான் என்னுடைய பட்டையை பற்றி பின்னாடி இருக்கிறது தான் பேசுவேங்கிறது கிடையாது. அந்த இடத்துல ஒரு மோட்டிவேஷன்
இல்ல நீங்க எடுக்க மாட்டீங்க. அதுதான் நீங்க சொல்றீங்க. அந்த தெளிவு அவருக்கும் இருந்திருக்கணும். அது இல்லாம போறதுனால தான் வந்து இவ்வளவு ஒரு பிரச்சனையும் அங்க நடக்குது அப்படின்றதெல்லாம் பாக்குறோம்.
சர்ச்சை ஆயிடுச்சு. இப்போ
எஸ், இதுக்கப்புறம் முதலமைச்சர் சொல்லும்போது கூட அறிவியல் தான் அந்த குழந்தைகளுக்கு சொல்லப்பட சொல்லப்பட வேண்டிய ஒரு கருத்தா இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அதை தாண்டியும் அவர் ஒரு இது ஆ
இப்படி அறிவியலில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் ஆளுக என்னத்தெல்லாம் பண்ணி வச்சுட்டு போனாங்களோ அதைத்தான் இப்போ நீங்கள் அறிவியல்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க. இன்னும் கண்டே பிடிக்க முடியாத விஷயங்கள் என்ன
இல்ல என்ன அறிவியல் சொல்றீங்க? போ போன ஜென்மம் இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குன்னா அறிவியல் அதை ஏத்துக்குதா?
ஏத்துக்கலையே.
இல்ல, அறிவியல் ஏத்துக்கல.
ஆ, அப்புறம் எங்க அறிவியல்?
ஆனா இல்ல இல்ல அதாவது இந்த பாரத பண்பாடு அப்படிங்கிறது தான் பிற்காலத்துல மரவி மருவி வந்து இந்து மதமா ஆயிருக்கு சரிங்களா? அந்த பாரத பண்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப அவனுக்கு இந்த மாதிரி நம்ம விதைக்கும் பொழுது தான் அவனுக்கு அந்த ஒரு பயம் இருக்கு. மற்ற மதங்கள்ல இப்போ இஸ்லாமிய மதத்துல இதெல்லாம் வந்து ஒரு பிறப்பு மட்டும்தான் அப்படின்ற கொள்கையை முன்வைக்கிறாங்க. அப்படி ஒரு பிறப்பு இல்லாத பட்சத்துல நீ அங்க செய்யக்கூடிய பாவத்துக்கு வந்து ஈட்டர்னல் ஹெல் அப்படின்வாங்க. அதாவது நீ நரகத்துல நீ வந்து அழிக்கப்படுவாய், நீ வந்து அங்க உனக்கு துன்புறுத்தப்படும் அப்படின்னு ஒரு சில மதங்கள் சொல்றாங்க. பட் இந்து மதத்துல அங்க உள்ள மக்களுக்கு வந்து நம்பிக்கையூட்டும் விதமாக, அதாவது நீ கவலைப்படாத, உனக்கு இன்னும் ஏழு ஏழு பிறவிகள் இருக்கு, உனக்கு அடுத்த பிறவி இருக்கு. இது வந்து நிரூபிக்கப்படலை. பட் என்ன கோட்பாடு, என்ன கருத்துக்கள் அவங்க முன் வச்சிருக்காங்க அப்படின்னா இதுதான். நீ இந்த பிறவியில நீ பாவம் செஞ்சுட்டு இருக்க, நீ வந்து புண்ணியம் செய்யலை, நீ வந்து தவறுகள் செய்கிற, நீ வந்து நிறைய அட்டூழியம் பண்ற, நீ அலப்பறை பண்ற அப்படின்னா இதுக்கெல்லாம் பின்விளைவுகள் கண்டிப்பா நீ அடுத்த பிறவியில வந்து இது பண்ணுவ அப்படின்னு நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த கர்மா உன்னை சும்மா விடாது. இல்லை வாழும் பிறவியிலேயே வந்து நீ இதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது இது நல்ல விஷயம் தானே. அந்த ஒரு பயம் இருக்க போய் தான் ஒரு தவறு இன்னைக்கு எல்லாருமே தவறு செய்ய முன் வந்துடலாம்.
இல்ல, நீங்க ஒரு கருத்து சொல்லும்போது ரெண்டு விதமா சொல்லலாம். இப்படி இப்போ வந்து நீ தப்பு செய்யாத, தப்பு செய்யாத, தப்பு செய்யாத அப்படின்றத நீங்க சொல்ல வரீங்க, பாவம் பண்ணிடாத அப்படி. அதை விட்டுட்டு நல்லது செய், நல்லது செய், நல்லது செய்ன்னு சொல்ல முடியும்ல.
அதுதான் நீ பாவம் செய்யாத அப்படிங்கும்போது
ஆ, பாவத்தையே அந்த அந்த டாபிக்கே கூட விட்டுட்டு ஒரு ஒரு பொதுப்படையா சொல்றேன், ரெண்டு விஷயமாவும் சொல்லலாம். ஒண்ணு, நீங்க நல்லது செய்.
இன்னைக்கு கலியுகம் இன்னைக்கு கலியுகம் அதிகமா எந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அதுக்கான போதனைகளை தானே கொடுக்க முடியும். டேய் இதெல்லாம் தவறுடா, இதை பண்ண கண்டிப்பா இதை இதை ஆணித்தரமா ஒருத்தனுக்கு பதிய வைக்கும் பொழுது அவன் வந்து தவறு செய்ய போக மாட்டான். ஏன்னா கண்டிப்பா ஏன்னா நான் இப்படி சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீ இன்னைக்கு என்ன பண்றியோ கண்டிப்பா இது உன் புள்ள குட்டியெல்லாம் அடிக்கும்டா, உனக்கு வந்து குழந்தை பிறக்காது. நான் ஏன்னா நான் இப்போ சொல்றேன், என்னோட இதுல அருள்வாக்குல நான் வர்றவங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உன்னுடைய குலதெய்வத்தை நீ வணங்கணும். உன்னுடைய குலதெய்வமுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா உனக்கு வந்து அடுத்தடுத்து பிரச்சனையா இருக்கும். உன்னுடைய முன்னோர்கள்லாம் செஞ்ச பாவங்கள்லாம் இன்னைக்கு உன்னை அடிக்கும்டா, அதனாலதான் உனக்கு குழந்தை. அப்போ இந்த முன்னோர்கள் செஞ்ச பாவத்துக்கு நான் அவங்களை என்ன சொல்றோம், திதி கொடுக்க சொல்றோம், அவங்களுக்கானது அந்த மோட்சம் வாங்கி கொடுக்க சொல்றோம், அந்த விமோச்சனம் கொடுக்க சொல்றோம். நீ கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல இந்த கல்யாணம் ஆகாது. இல்லை அந்த வீட்டில் இருக்க ஆணுக்கு வந்து அதான் அடுத்தடுத்து அப்படியே அவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. ஒருவேளை கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தை பிறக்காது, ஒருவேளை குழந்தை பிறந்தா மாற்றுத்திறனாளியாக பிறக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கொண்டு வரோம். அவன் இப்படி சொல்லும்போது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அப்போ அந்த தவறுகளை கம்மி பண்ணிக்கிறான். ஓ, இது இன்னைக்கு வந்து நம்ம இந்த பிள்ளை நம்ம நமக்கு இருக்கிறதும் பொம்பளை பிள்ளை தான், வேற ஒரு பிள்ளையை நம்ம பார்க்கும் பொழுதும் அதுவும் நமக்கு இருக்க பிள்ளை மாதிரி பார்க்கணும் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. அவன் அப்படி பார்க்காம இது நம்ம பிள்ளை, இது வேற விட்டு பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்யூஸ் பண்ணுறான் அப்படின்னா அந்த கர்மா எங்கே அடிக்குது, திருப்பி அவனுக்கு அடிக்குது. இதைத்தான் நாங்கள் போதிக்கிறோம்.
இதைத்தான் எங்கள் இதுலேயும் சொல்லியிருக்காங்க, பாரத பண்பாடுலையுமே அதைத்தான் சொல்லியிருக்காங்க. அது அப்போ அந்த ஒரு பயத்தை கொடுக்கறதுனால அடுத்தடுத்த குற்றங்கள் வந்து குறையும்.
இல்ல இது எங்க பேசணுன்றது இருக்கு. ஏன்னா ஆ அதுதான்.
அது கரெக்டு தான். இது வந்து ஒரு சித்தர்கள் மாநாடு, ஒரு சித்தர்கள் மாநாடுலையோ இதுல எல்லாம் அந்த பையன் பேசியிருந்தான்னா கிளாப்ஸ் கொடுத்துருப்பேன் நான்.
இந்த வந்து மாணவிகள் மத்தியில, ஒரு மாணவர்கள் மத்தியில எஸ். அ அங்க நீங்க பேசுறது ஓகே. அது வந்து அந்த பகுத்தறிவு இருக்கக்கூடிய இடத்துல பேசினாலும் சரி, இல்ல இந்த மாதிரி ஆன்மீக சபையில பேசுறதுன்றது ஓகே.
கரெக்டு தான்.
ஆனா ஒரு குழந்தைங்க மத்தியில இதெல்லாம் அவசியமான ஒண்ணுதானா அப்படின்றது தான் இந்த கேள்வி.
இல்லை, ஃபஸ்ட்டு நான் அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு வந்து என்னோட ஃபேஸ் வந்து ஆங்கிரி பேர்டாக தான் ஆச்சு.
ம்.
அப்புறம் இல்லை தலை, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே பயங்கர கிருன்னு ஆயிடுச்சு.
என்ன பழைய பகையை நினைச்சா? சரி. ஆ.
மூணு மணிக்கு நான் மெசேஜ் போடுறேன் நான் அவருக்கு. அப் மெசேஜில் எப்படி போடுறேன், கோவமான ஒரு சிம்பிள் தான் அந்த ஆங்கிரி அந்த சிம்பிள் தான் நான் போட்டு விட்றேன் நான்.
யாருக்கு அவருக்கு மெசேஜ் போட்டீங்களா?
இல்லை இவருக்கு, எங்கள் ஆளுக்கு.
சரி, ஓகே. ஆ.
அப்போ நான் போட்டு விட்றேன். போட்டுட்டு யோசிச்சு பார்க்குறேன். அப்புறம் ஒரு தடவை கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பார்க்கணும் இல்லையா, என்ன தான் பேசியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்க்கும்போது தான் ஓகே பேசுனது கரெக்டு தான், ஆனால் பேசின வார்த்தைகள் கரெக்டு, அதை எந்த இடத்துல பேசணுங்கிறதுல தப்பு பண்ணிட்டாப்லையே அப்படிங்கிறது தான்.
ம்.
மற்றபடி அவர் பேசுனதெல்லாம் நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை தான். அப்போ இது பேசக்கூடாது அப்படின்னா பள்ளிகள்லையும் அந்த திரு திருக்குறள் திருக்குறள் பாடத்தை எடுத்துருங்க.
அது எப்படி எடுக்க முடியும்?
அப்போ நீங்கள் திருக்குறள் பாடத்தை நீங்கள் எடுக்க சொல்கிறீங்கன்னா இன்னொரு கூட்டம் என்ன பண்ணுவீங்க, இந்த பாடத்தை பூரா எடுங்கடான்னு. இது வந்து அடுத்தடுத்து வளர்ந்துக்கிட்டே போகிற ஒன்று தான். ஸோ இந்த இடத்துல பள்ளி அனுமதிச்சிருக்கக்கூடாது முதல் தவறு. அப்படி ஒருவேளை அனுமதிச்சிருந்தாலும் என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஹிண்ட் அவங்க வாங்கியிருக்கணும். ஐயா இந்த மாதிரி இதை பற்றி பேசுங்க, இதை பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தியானத்தை பற்றி கூட அவன் பேசியிருக்கலாம். அவன் என்ன பாடம் எடுக்கிறானோ அதை பற்றி கூட அவன் பேசியிருக்கலாம். இல்லை யோகா பற்றி பேசியிருக்கலாம். அதெல்லாம் கூட மாணவர்களுக்கு தேவையான ஒன்று தான். இது இந்த இடத்துல அந்த குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு தேவையில்லாத ஒன்று தான். அதை ஏற்புடைய கருத்து தான், அதை ஏற்றுக்கிறேன் நான். ஆனால் இந்த பக்கம் இருந்து நான் சொன்னேன் அப்படின்னா அந்த பேசுனது ரைட்டு தான், சரிங்களா? மாணவர்கள் சைட்ல இருந்து நானும் ஒரு இப்போ நானும் ஒரு ஆசிரியராக இருந்திருக்கேன், எல்லாருக்கும் ஒரு குருவாக இருந்து நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்து வந்துட்டு இருக்க பட்சத்தில் அப்படி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பேச வேண்டிய கருத்துக்கள் கிடையாது தான். அப்படியே நீ நீ பேசு, நான் வேணான்னு சொல்ல, பேசியிருக்கலாம். பட் அதை சரியான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கலாம். இல்லை இந்த வாத்தியார் கேட்கும் பொழுது அவ்வளோ ஹார்ஸாக அவர் இது எந்த சட்டத்தில் இருக்குது, எந்த ரூலில் இருக்குது, எந்த ஜீவோ சொல்லுச்சு, மறுபிறப்பை பற்றி பேசக்கூடாது அப்படிங்க இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு மைக்கில் அது மாணவர்கள் மத்தியில் தூண்டி விடுற மாதிரி தான். ஸோ அது பேசியிருக்கக்கூடாது தான். மற்றபடி திருக்குறள் திருவள்ளுவர் சொன்னதை தான் அந்த பையன் பேசியிருக்காப்புல, அது உண்மைதான்.
பரவாயில்ல. இவ்வளோ நேரம் வந்து கருத்துக்களை எல்லாம் சொல்லி, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு பழசையெல்லாம் மறந்துட்டு பேசியிருக்கீங்க.
பா பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் கூட திருக்குறள் எடுக்கிறீங்கன்னா முக்கியமான ஒன்று தான்.
திருக்குறள் அவசியமானது.
நீங்கள் அப்போ நீங்கள் தி இது திருக்குறளில் இந்த குறளை பற்றி நீங்கள் அங்கே பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நான் என்னோட டாபிக் வேறு மாதிரி போகும். அப்போ நான் வந்து வேறு இதெல்லாம் எடுத்து இந்த பாடத்தெல்லாம் உள்ளே வைக்காதீங்க, பாடத்தை பூரா தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே நாங்களும் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்ட்டு இறங்கிடுவோம். ஸோ இது வந்து வளர்க்கக்கூடிய ஒன்று அப்படி இல்லை.
ம், சரியா பேசியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா மாணவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். இதே ஒரு கல்லூரியில பேசியிருந்தா கூட இது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து அரசு பள்ளியில, அதுவும் அரசு பள்ளியில சான்ஸே இல்லை, பேசக்கூடாது.
சொன்ன மாதிரி இதுதான் வந்து வலியுறுத்தி தமிழக அரசும் அதை வந்து வரையறுக்கணும். மாணவர்கள் மத்தியில் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்றதையெல்லாம் வந்து சரிவர ஆய்வு செய்யணும்.
நிச்சயமா. ஆமா.
அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை அனுமதிக்கணுன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், இது போல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரி செய்யப்படும் அப்படின்றத நம்பலாம். நன்றி.
Spy. In short, he is a goat of S A Ts.